அதாகப்பட்டது ஆசியாவிலேயே அதிகம் சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் யாரு அப்படின்னு கேட்டா நம்மள நிறைய பேர் என்ன சொல்வோம், ஜாக்கிசான், ஷாருக்கான், சல்மான் கான் இந்த மாதிரி ஹாலிவுட் இல்லைன்னா பாலிவுட் நடிகர்களை பத்தி மட்டும்தான் நாம சொல்வோம். ஆனா சினிமாவில அதிகம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒருத்தர் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொன்னா என்ன சொல்றீங்க நீங்க, நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன் அப்படின்னு தான் சொல்வீங்க. எஸ், அந்த வகையில அப்பேற்பட்ட அதிகம் சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் யாரு அப்படிங்கறதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதாவது ஒரு காலத்துல ஆசிய சினிமா அப்படின்னு சொன்னாலே சீன படங்கள் மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறமா பாலிவுட்டின் வளர்ச்சி காரணமா சீன படங்களினுடைய இடத்தை பாலிவுட் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இப்போ காலமே மாறி போச்சு. தமிழ் மற்றும் தெலுங்கு திரைப்படங்களும் இந்த ஒரு பட்டியல்ல நுழைஞ்சு சாதிச்சிருக்குன்னு சொன்னா அது மிகையாகாது. சரி, தமிழ் திரையுலகம் இந்த அளவுக்கு வளர்ச்சியை சந்திச்சதுல நடிகர் ரஜினிகாந்தோட பங்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லப்படுது. எம்ஜிஆர் சிவாஜி காலத்துல நடிப்பு துறையில நுழைஞ்சு அவர்களுடைய காலத்துக்கு அப்புறமா தமிழ் சினிமாவோட அடையாளமா இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா நடிகர் ரஜினிகாந்த் தான் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ அவருக்கு அடுத்த தலைமுறையிலையும் கூட அந்த படத்தை யாருக்கும் விட்டு கொடுக்காம தமிழ்ல உச்சபட்ச நட்சத்திரமாவே திகழ்ந்துட்டு இருக்கிறாருன்னு சொன்னா அதுவும் பெருமையான விஷயம்தான். இது எல்லாத்துக்கும் மேல தமிழ் சினிமாவில கோடிகள்ல சம்பளம் வாங்குற முதல் நடிகர் அப்படின்னு சொன்னா ரஜினிகாந்த் தான் அப்படின்னு சொல்லி இந்தியாவிலேயே அதிகம் சம்பளம் வாங்கக்கூடிய நடிகரா உயர்ந்திருக்கிறாருன்னு சொல்லப்படுது. அந்த வகையில போன வருஷம் வெளியான ரஜினிகாந்தோட ஜெயிலர் திரைப்படம் அறுநூறு கோடிக்கும் அதிகமா வசூல் பண்ணதா சொல்லப்பட்டுச்சு. இதன் காரணமா தன்னோட அடுத்த படத்துக்கான சம்பளத்தை ரஜினிகாந்த் வந்து ஏத்திட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுக்கு அடுத்ததா இயக்குனர் லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷன்ல கூலி அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்கிற படத்துல ரஜினிகாந்த் நடிக்க போறதாகவும் இதுக்கு இருநூற்றி எண்பது கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கப்படவிருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாயிருக்கு. இதன் மூலமா ஆசியாவிலேயே அதிகம் சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஒரு பெருமையை ரஜினிகாந்த் தட்டிட்டு வந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த பட்டியல்ல ரெண்டாவது இடத்துல இருக்கிறதோ ஒரு தமிழ் நடிகர் தான். ரஜினிகாந்த் கமல்ஹாசன் காலத்துக்கு அப்புறமா தமிழ் திரையுலகின் உச்ச நட்சத்திரமா இருக்கிறவர்னு சொன்னா விஜய் நாம சொல்லலாம். இவரு கடைசியா நடிச்ச லியோ படத்துக்காக இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கினதாவும் அடுத்துதான் நடிச்சிட்டு இருக்கிற படத்துக்கு கூட இதே அளவுக்கு சம்பளம் வாங்க போறதாவும் சொல்லப்படுது. இதனால ஆசியாவின் அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்கள் பட்டியல்ல முதல் ரெண்டு இடத்துல தமிழ் சினிமாவின் நாயகர்கள் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தமிழ் சினிமா துறைக்கு ஒரு பெருமை தரக்கூடிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. இவங்களுக்கு அடுத்தபடியா பதான் மற்றும் ஜவான் படங்களுக்கு தலா இருநூற்று பத்து கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிய நடிகர் ஷாருக்கான் இருக்கிறாரு. அதே மாதிரி பாகுபலி திரைப்படத்தின் மூலமா உலகம் முழுக்க ரொம்ப ஃபேமஸான ஒரு ட்ரெண்டிங்ல போன நடிகர் அப்படின்னா பிரபாஸ் நம்ம சொல்லலாம். அவரும் ஒரு படத்துக்கு பாத்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த மாதிரி லேட்டஸ்ட் நியூஸ் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கியூ செவன் நியூஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் கமெண்ட் கொடுத்துட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியவர்கள் ஆலியா ஆன்லைன் ஸ்டோர் சென்னை. கிமியா பேரிச்சம்பழம், பாதாம், முந்திரி, பிஸ்தா, உலர் அத்திப்பழம், உலர் திராட்சை உள்ளிட்ட ட்ரை ஃப்ரூட்ஸ் வகைகள் மற்றும் நட்ஸ் வகைகள் இந்தியா முழுவதும் டோர் டெலிவரி செய்யப்படும். தமிழ்நாடு முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு nine zero eight zero three nine four eight two one.